இந்த வீடியோவில் நம்ம ஆண்களுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு சில நோய்களை பற்றி பார்ப்போம். ஒன்று வந்து பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் என்பது. இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னா என்ன? மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு நோய் இது. நியூரோ டிரான்ஸ்மிட்டர் எனப்படும் ஒரு விதமான வேதிப்பொருள், டோப்பமின் எனப்படும் ஒரு வேதிப்பொருள், அது வந்து சுரக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடுது அல்லது நின்று போயிடுது. அதனால நோயாளிக்கு என்னென்ன வருது? கையில் வந்து ஒரு நடுக்கம் வரும், சும்மா இருக்கும்போதே ஒரு நடுக்கம் வரும். ரெண்டாவது, கால் கைகளில் உள்ள தசைகள் வந்து ரொம்ப இறுக்கம் அதிகமாகி அவங்களால நடக்கவே முடியாமல் போயிடும். மூணாவதாக அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே வேகம் குறைந்து போகும். இந்த மூணுமே இந்த பார்க்கின்சன் நோய்க்கான அறிகுறி. இது வந்து ஆண்களைத்தான் பெரும்பாலும் பாதிக்கிறது. இதுக்கு மெயினான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மருந்துகள் தான். ஒரு சில பேருக்கு வந்து அறுவை சிகிச்சைகள் தேவைப்படலாம். ஒரு ரெண்டாவது நோயை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு மரபணு ரீதியான நோய், ஜெனட்டிக் டிசார்டர்னு சொல்லலாம். அதனால சிறு குழந்தைகள்லேயே வந்துடும் இது. இதுக்கு பேர் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர் அப்படின்னு பேர். இதனால் நிறைய குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. பெரும்பாலும் ஆண் குழந்தைகள் தான் இதனால் பாதிக்கப்படுறாங்க. இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அந்த குழந்தைகளோட செயல்பாடுகளை வச்சு தான் நம்ம பெரும்பாலும் கண்டுபிடிக்க முடியுது. என்னென்ன அப்படி வரும் அப்படின்னாக்கா, பெற்றோர்களோ மற்றவங்களோ அவங்க சொல்கிறதெல்லாம் இவங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்களா அவங்களோட செயல்பாடுகளை தான் இருப்பாங்க. ரெண்டாவது, பல பேர் முன்னிலையில், பல குழந்தைகள் முன்னிலையில் அவங்களால நார்மலாக செயல்பட முடியாது. ஒரு பதட்டம், ஒரு ஆங்ஸைட்டியோடையே அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மற்ற குழந்தைகளோட நட்புடன் பழகுவது, அவங்களோட விளையாடுறது, இந்த மாதிரி செயல்கள்லாம் அவங்களாம் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, மற்ற குழந்தைகளோ மற்ற பெரியவங்கள்ட்டையோ அவங்கள்ட்ட அலட்சியமாகவோ மரியாதை குறைவாகவோ அவங்க நடப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமையே இது நடந்துடும். ஐந்தாவதாக, தன்னோட தனக்கு என்ன இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, தன்னோட உணர்ச்சிகள் இதெல்லாம் அவங்களால வெளியில் சொல்ல முடியாது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து முக்கியமான ட்ரீட்மெண்ட் வந்து behavioural therapy, occupational therapy, education therapy போன்ற பயிற்சிகள் தான் இந்த குழந்தைகளுக்கு நமக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது.